ஓம் அமிர்தேஸ்வரி நமக. அம்மா இல்லாத இடம் எது? அம்மா இவ்வாறு பெண்களுடன் பேசிக் கொண்டு இருந்ததை குறிப்பெடுப்பதற்காக ஒரு பக்தர் அருகில் வந்தார். அவரை கண்டதும் அம்மா சிரிப்புடன், இதோ எழுத்தாளர் வந்துவிட்டார் என்றார். எல்லோரும் சிரித்தனர். அம்மா அவரை பார்த்து, மகனே, நீ இன்று சொற்பொழிவாற்றப் போகிறாயா என்றார். ஆசிரமத்தில் ஏழு நாட்களாக பாகவதம் சொற்பொழிவு நடந்து கொண்டு வருகிறது. இதில் ஆண்கள், பெண்கள், இல்லத்தார்கள் ஆர்வத்தோடு பங்கு கொண்டு வந்துள்ளனர். உலகம், குடும்பம் முதலிய எண்ணங்களிலிருந்து விடுபட்டு சில நாட்கள் அம்மாவின் தெய்வீக சந்நிதியில் தங்கி ஆன்மீக சாதனைகள் செய்து வந்தனர். தினமும் அம்மாவுடன் அமர்ந்து கடற்கரையில் தியானம் செய்து கொண்டு சஹஸ்ரநாம அர்ச்சனை செய்து கொண்டு சாஸ்திர வகுப்பில் பங்கெடுத்தும் வந்தனர். இன்று பாகவத சொற்பொழிவின் கடைசி நாள். காலையில் சாஸ்திர வகுப்பு தியானம் முடிந்ததும் அம்மா ஆனந்தமாக பக்தைகளோடு பேசிக்கொண்டு இருந்தார். இதை ஒட்டியே பக்தரிடம், நீ இன்று சொற்பொழிவு ஆற்ற வேண்டுமா என்றார். பக்தர், அம்மா, தயவு செய்து என்னை சொற்பொழிவாற்ற சொல்லாதீர்கள். அம்மா, மகனே, நீ காளியின் மகன் என்பது உண்மையானால் உன்னை அம்மா இன்று பேச வைப்பேன் என்றார். பக்தர், நான் பேசினால் என் பழைய வாசனை காரணமாக நான் பெரிய பேச்சாளன் என்ற எண்ணம் தலை தூக்க ஆரம்பித்து விடும் அம்மா. அம்மா, அம்மாவின் முன் பேசும்பொழுது அப்படிப்பட்ட எண்ணமெல்லாம் தோன்றாது. பக்தர், அம்மா, நீங்கள் சும்மா இப்படி சொல்லிதான் விளையாடுவீங்க, எல்லோரையும் வம்பில் மாட்டி விடுறீங்க. அம்மா சற்று உறுதியான குரலில், இல்லை, அந்த எண்ணம் உனக்கு நிச்சயமாக ஏற்படாது. அம்மா பேச சொல்லி நீ பேசுவதால் உனக்கு அத்தகைய அகங்காரம் ஏற்படாது. பக்தர், நீங்கள் என்ன சொன்னாலும் எனக்கு பேச வேண்டும் என்று தோன்றவில்லை அம்மா. அம்மா சற்று கோபத்துடன், கல்லூரியில் மட்டும் நீ தினம் தினம் பேசுகின்றாய் இல்லையா? பக்தர், அது என் வயிற்று பிழப்பிற்காக மாணவர்கள் முன் பேசுகின்றேன். ஆனால் அம்மாவின் முன் நிச்சயம் என்னால் பேச முடியாது. அம்மா, அப்படியானால் நீ கல்லூரியில் மாணவர்கள் முன் பேசும் பொழுது அங்கே அம்மா இல்லையா? அம்மா இல்லாத இடம் எது? அம்மாவின் இந்த பதிலை கேட்டதும் பக்தர்கள் திகைத்து வாயடைத்து போனர். அம்மா எந்த இடத்தில் இல்லை என்ற மந்திரம் போன்ற அம்மாவின் ஆழ்ந்த சொற்கள் அனைத்து இடத்திலும் ஒலித்தது. சுற்றிலும் இருந்தவர்கள் வியப்புடனும் திகைப்புடனும் அம்மாவை கவனித்தனர். அப்போது கூட அந்த பக்தர் பேசுவதற்கு விரும்பவில்லை. இங்கே நான் அம்மாவை நேரடியாக பார்க்கின்றேன், கல்லூரியில் அம்மாவை பார்ப்பதே இல்லை நேரில் என்று வாதம் செய்ய நினைத்தார். ஆனால் இதை அம்மாவிடம் அவரால் சொல்ல முடியவில்லை. அம்மாவின் திருவடிகளில் விழுந்து வணங்கி, அம்மா, நான் பேசுகின்றேன் என்றார்.
அன்று முழுவதும் பக்தர்கள் அம்மா கூறிய அம்மா இல்லாத இடம் எது என்பதை பற்றியே தாங்கள் சந்தித்தவர்களிடமெல்லாம் பேசிக்கொண்டே இருந்தனர். அம்மா கூறிய அம்மா இல்லாத இடம் எது என்ற சொல் ஆசிரமம் முழுவதும் மந்திரமாக எதிரொலித்தது. அடுத்தது, காளியை தத்துவத்தில் தெரிந்து கொள்ள வேண்டும். பகல் உணவுக்கு பிறகு பக்தர் அனைவரும் ஓய்வெடுத்துக் கொண்டு இருந்தனர். அன்று வெயில் அதிகமாக இருந்தது. பக்தர்கள் அதை பொருட்படுத்தவில்லை. பக்தர்கள் ஆசிரமத்திற்கு வரும் பொழுது குறிப்பாக அம்மாவின் முன்னிலையில் உலகம், குடும்பம் ஆகிய சூழ்நிலைகளை முற்றிலும் மறந்து விடுவார்கள். ஆசிரமத்தில் தங்குவதில் உள்ள வசதி குறைவு முதலியனவைகளை பற்றி சிறிதும் பொருட்படுத்தாமல் அம்மாவிடம் இருந்தால் போதும் என்ற எண்ணத்தோடு இருப்பார்கள். அம்மா தாம் குடிசையில் கட்டிலின் மீது அமைதியாகவும் ஆனந்தமாகவும் அமர்ந்திருந்தார். இதை கண்டதும் பக்தர்கள் சிறு குழந்தைகளைப் போல ஓடிப்போய் அவர் அருகில் உட்கார்ந்து கொண்டனர். இதை கண்ட அம்மா புன்னகையுடன், குழந்தைகளுக்கு எப்போதும் தேவை அம்மாதான் என்றார். ஒரு பக்தர், அம்மா, நாங்கள் எல்லாம் ஆசைகளிலும் உலக விவரங்களிலும் மூழ்கி கிடக்கின்றோம். அம்மாவுடன் இருக்கும் இது போன்ற நேரங்கள் தான் எங்களுக்கு மனதை தூய்மைப்படுத்த கிடைக்கிறது. எங்களின் மனதை தூய்மைப்படுத்த வேண்டியது அம்மாவின் பொறுப்பல்லவா? அம்மா, இத்தகைய மனப்பான்மை மிகவும் நல்லது. அம்மாவுக்கு இது மிகவும் பிடித்துள்ளது. குழந்தைகளே, நீங்கள் அம்மாவிடம் இதுபோல் மனம் திறந்து வெளிப்படையாக பேசுவது மிக நல்லது. ஒரு தாய் தன் குழந்தையின் உடலில் வெகு நாட்களாக பிடித்திருக்கும் அழுக்கை சுத்தம் செய்ய முயலுகின்றார். ஆனால் குழந்தை தாயின் பிடியில் இருந்து விடுவித்துக் கொண்டு ஓடினால் அவளால் என்ன செய்ய முடியும்? தாய் சொல்வதை கேட்டு அழுக்கை நீக்க நீங்களும் அவருக்கு உதவ வேண்டும். தாய் சொல்வதை கேட்டு அழுக்கை நீக்க நீங்களும் அவருக்கு உதவ வேண்டும். மற்றொரு பக்தர், அம்மா, நீங்கள் சில பக்தர்களின் வீடுகளுக்கு சென்றபோது காளியின் படங்களை ஆசிரமத்திற்கு எடுத்து கொண்டு வருவதாக கேள்விப்பட்டேன். கோபமாகவும் கொடூரமாகவும் இருக்கும் தெய்வ படங்களை வணங்கக்கூடாது என்று கூறியதாகவும் கேள்விப்பட்டிருக்கின்றேன். எங்கள் வீட்டிலும் அது போன்ற படத்தை வைத்து வணங்குகின்றோம். அதை பார்த்துவிட்டு நீங்கள் ஒன்றுமே சொல்லவில்லை. படத்தையும் வீட்டிலேயே விட்டுவிட்டு வந்தீர்கள். இது ஏன் அம்மா? அம்மா அந்த பக்தரின் குடும்பத்தை பார்த்து, நீங்கள் உக்கரகாளியின் தத்துவத்தை அறிந்து அந்த தத்துவத்தை வழிபடுகின்றீர்கள். அதாவது காளி என்பது பிரம்மம், அவளே பராசக்தி, அனைத்தும் அவளே என்ற மனோபான்மையோடு வழிபடுகின்றீர்கள். இதுவே காளியை வணங்க வேண்டிய மனப்பான்மை. ஆனால் பெரும்பாலானோர் காளியை எதிரிகளை அழிக்கும் பயங்கரமான தெய்வம் என்று கருதுகின்றனர்.
அந்த நினைவோடு வணங்கினால் இது போன்ற மனப்பான்மையுடன் காளியை வணங்குபவர்கள் கோபக்காரர்களாக மாறுவார்கள். இதனால் இப்படி வழிபடுபவர்களின் வீட்டிலிருந்து சண்டை சச்சரவு ஏற்படும். அவர்கள் துன்பத்திற்கு ஆளாவார்கள். இது தவறான வழிபாடு முறையாகும். அந்த பக்தர் வீட்டிலும் அப்படித்தான் நடந்து வந்தது. அவர்கள் துன்பப்பட்டு வந்தனர். அதை நீக்கவே அவர்கள் வீட்டிலிருந்து அந்த படத்தை எடுத்துவிட்டு வந்தேன்.